சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் கிருபாஷினி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you.
நன்றிங்க சார், இந்த வாய்ப்புக்கு நன்றி. இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். என் தமிழ் தாய்க்கு வணக்கம், என் தமிழ் மொழிக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு வந்து நம்ம என்ன தலைப்பு எடுத்திருக்கோன்னா, தமிழ் இலக்கியங்களும் மருத்துவமும். தமிழ் இலக்கியங்களை மருத்துவம் பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வகுப்புல நம்ம வந்து பார்க்க போறோம். சோ முதல்ல தமிழ் இலக்கியம் அப்படிங்கிறது மிகவும் பழமை வாய்ந்தது, தொன்று தொற்று வந்தது. மிகவும் பாக்கி எல்லா இலக்கியங்களையும் கம்பேர் பண்ணும்போது தமிழ் இலக்கியங்கள் வந்து பழமை வாய்ந்தது. அதே மாதிரி தமிழ் இலக்கியங்கள் எவ்வாறு பழமை வாய்ந்ததோ அதே மாதிரி தமிழ் மருத்துவமும் பழமை வாய்ந்தது. தமிழ் மருத்துவம் அப்படின்னு சொல்லும் போது என்ன வருதுன்னா, இயற்கையோடு ஒன்றிய வாழ்வு தான் நம்ம தமிழர்கள் வந்து வாழ்ந்து வந்தாங்க. அப்ப மருத்துவம் இயற்கை முறையிலான மருத்துவமாகவே இருந்தது. அப்ப பார்த்தோம் அப்படின்னா இயற்கையோடு ஒன்றிய வாழ்வு அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற தாவரங்கள், கனிமங்கள், அப்புறம் விலங்குகள், அதிலிருந்து தயாரிக்கக்கூடிய மருந்துகள் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம உடலுக்கு பயன்படுத்திட்டு வந்தாங்க. எந்த விதமான நோய் இருந்தாலும் குணப்படுத்தக்கூடியதற்கு அதுதான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. இப்ப நம்ம இயற்கைன்னு சொல்லும் போது என்ன ஆகுது? இயற்கைன்னு சொன்னோம் அப்படின்னாலே பஞ்சபூதங்கள் தான் நம்மளுடைய ஞாபகத்திற்கு வரும். அது என்னென்ன? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இதனாலதான் உலகமும் உருவானதே. அப்போ இந்த உலகம் அதனால, இந்த பிரபஞ்சம் அதனால உருவாயிருக்கு அப்படிங்கும் போது நம்மளுடைய உடலும் பஞ்சபூதங்களால் தான் உருவானது. நம்மளுடைய உடலும் இயற்கையிலிருந்து தான் வந்தது. நம்மளுடைய உடலும் இயற்கைக்கு தான் போக போகுது அப்படிங்கிறத நம்ம தமிழ் மக்கள் வந்து முன்னாரே தெரிந்து வச்சிருந்தாங்க. அதுதான் வந்து நம்மளுடைய இலக்கியங்கள்லையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்மளுடைய உடல்ல வந்து எப்படின்னா 5 பங்கு நிலம், அதாவது 5 பங்கு நம்மளுடைய உடல்ல சதை, 5 பங்கு நம்மளுடைய உடல்ல நீர், அதாவது உலகத்திலையும் அதே அளவான நீர் நிலைகள் இருக்கிறது. அப்புறம் 3 பங்கு நெருப்பு, உலகத்திலையும் அதே அளவான நெருப்பும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் 2 பங்கு சுவாசம், காற்று, அதுக்கப்புறம் 1 பங்கு ஆகாயம். சோ நம்ம உடலும் அதற்கு தகுந்த மாதிரிதான் இருக்கு. சோ இயற்கையோடு ஒன்றிய வாழ்வே மிகச்சிறந்த வாழ்வு. ஆனா இந்த காலத்துல நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, செயற்கைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கவும் ஆரம்பிச்சுட்டோம். இயற்கைய நம்ம யாருமே இப்ப மதிக்கிறதும் இல்லை. இயற்கையான பொருட்களை நம்ம பயன்படுத்துறதே வந்து கம்மி ஆயிருச்சு. சோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்ப மாத்திட்டு வரணும். இயற்கைக்கு நம்ம வந்து மாறிட்டு வரணும். இயற்கைக்கு ஏற்றவாறு நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிறது இங்க வந்து கண்டிப்பா நான் வலியுறுத்துறேன். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் அதை வந்து இயற்கையை மிகவும் மதித்து அதை பின்பற்றி வந்துள்ளார்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இலக்கியம். இலக்கியத்துல மருத்துவத்து என்ன கொடுத்திருக்காங்க மருத்துவத்தை பத்தி அப்படின்னா, நம்ம செய்யற ஒரு ஒரு விஷயத்துக்குமே, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஒரு நோய்க்குமே நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் தீர்வு சொல்லியிருக்காங்க. நமக்கு இருக்கிற சாதாரண நோய்கள் இருந்து தீராத நோய்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே தமிழ் மருத்துவத்துல இலக்கியங்கள்ல எழுதியிருக்காங்க. தமிழ் மருத்துவ முறை மூலமாகவும் அதற்கு தீர்வு இருக்கு. சோ இதுல முதல்ல நான் எடுத்துக்க விரும்ப கூடிய இது என்ன அப்படின்னா ஆச்சாரக்கோவை. முதல் இலக்கிய நூல் வந்து என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஆச்சாரக்கோவை. ஏன் ஆச்சாரக்கோவை அப்படின்னா, ஆச்சாரக்கோவைங்கிற நூல்ல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வரும் முன் காப்பதற்கான நூல் அப்படின்னு நான் சொல்லுவேன். நமக்கு எந்த நோய் வந்தாலுமே அதைய முன் காப்பதற்கான எல்லா ஒழுங்குமுறைகளும் இந்த நூல்ல வந்து எழுதியிருக்கு. நம்ம அன்றாட வாழ்வுல நம்ம பின்பற்ற வேண்டிய விஷயங்கள், நாம் எவ்வாறு உண்ண வேண்டும், நாம் எவ்வாறு மத்தவங்க கிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிறது முதல் கொண்டு, நாம் எவ்வாறு ஒரு ஒரு பொழுதையும் கழிக்க வேண்டும் அப்படிங்கிறது, நம்மளுடைய தினசரி செயல்களை எவ்வாறு நம்ம அமைக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து, நமக்கு என்னென்ன ஒழுக்கம் தேவை, தனிநபர் ஒழுக்கமா என்னென்ன தேவை அப்படிங்கிறதுல இருந்து, மகப்பேறு மருத்துவம் இருந்து எல்லாமே இந்த ஆச்சார கோவையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுல வந்து 100 ஸ்லோகன்கள் இருக்கு, 100 பாடல்கள் இருக்கு. ஸோ அந்த 100 பாடல்களையும் வாழ்க்கைக்கான ஒழுங்குமுறை, மருத்துவம் மற்றும் தினசரி நம்ம பின்பற்ற வேண்டிய காரியங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. சோ நோய் வர்றதுக்கு முன்னாடியே என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது இதுல இருக்கு. அதுக்கு அப்புறம் நான் என்ன நூலுக்கு வரப்போறேன் அப்படின்னா தொல்காப்பியத்துக்கு நான் வரப்போறேன். இந்த தொல்காப்பியத்துல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, தொல்காப்பியர் வந்து நான் அப்படியே சொன்ன மாதிரி பஞ்சபூதங்களால இதானது அப்படிங்கிறது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம். சோ நம்ம எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே அது வந்து நம்ம பஞ்சபூதங்களை பாதிக்கக்கூடியது. சோ அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா வாதம், பித்தம், கபம், இது மூணுல ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு நோய் வந்து வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிருக்கோம். தொல்காப்பியர் வந்து எழுத்துக்கள் வடிவத்துல எப்படி சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மளுடைய உயிர் எழுத்துக்கள் வந்து 12.
உயிரெழுத்துக்கள் வந்து 12. ஏன் 12 அப்படின்னா நம்மளுடைய மூச்சு விடுறதுடைய நீளம் வந்து 12 அப்படின்னு சொல்றாங்க. சோ உயிர் 12, நம்ம விடக்கூடிய உயிர் மூச்சினுடைய நீளம் வந்து 12, அதனால உயிர் 12 அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய மெய்யெழுத்துக்கள் வந்து 18. எப்படி 18 அப்படின்னா நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய குற்றங்கள் வந்து 18 அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த 18 குற்றத்தையும் நீக்கினா அப்போ அந்த நம்மளுடைய நம்ம வந்து நம்மளுடைய உடல் வந்து நீண்ட நாள் வாழ்வதற்கு தூய்மையாகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ உடல் அளவுல 18 குற்றங்கள் இருக்கு, அதை நீங்கணும் அப்படின்னா நீண்ட நாட்கள் வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா 12 18, இந்த உயிரும் மெய்யும் இது ரெண்டும் சேர்ந்ததுதான் வந்து உடல். சோ இதை வந்து நம்ம பெருக்கணும் அப்படின்னா 21,600 வருது. 12ஐயும் 18ஐயும் பெருக்கணும்னா 216 வருது. 216 கூட நம்ம 2 பூஜ்ஜியம் சேர்த்தணும், 100ஆல பெருக்கி 2 பூஜ்ஜியம் சேர்த்தணும் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு நாளும் விடக்கூடிய மூச்சினுடைய கவுண்ட் அது. சோ நம்ம ஒரு ஒரு நாளுமே 21,600 வாட்டி நம்ம மூச்சை வந்து இழுத்து விட்டுட்டு இருக்கிறோம். சோ நம்மளுடைய உயிர்மெய் எழுத்துக்கள் ரெண்டையுமே உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் பெருக்கணும்னா 216, நம்ம விடக்கூடிய மூச்சினுடைய அளவு 21,600. சோ இதுதான் வந்து குறிப்பா நம்ம எழுத்தை வச்சே நம்ம வந்து அன்றைய தமிழ் மக்கள் வந்து நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களை இவ்வாறுதான் இந்த கான்செப்டோட பிஹைண்ட்ல தான் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இதனுடைய பின்னணியில தான் வந்து நம்ம உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் வடிவமைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் எழுத்துல ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து நம்ம எண்கள்ல 8க்கு நம்ம போடுவோம். 8ல வந்து நம்ம தமிழ்ல எண்கள் எழுதுறோம் அப்படின்னா 8க்கு நம்ம வந்து ஆ அப்படின்னு போடுவோம். சாதாரணமாவே ஒருவருடைய மனிதனுடைய உயரம் அப்படிங்கிறது வந்து 8. அப்போ அதன் அடிப்படையில வந்ததுதான் நம்ம பிறக்கிறதுல இருந்து இறப்பது வரைக்கும் மனிதனுடைய உயரம் அப்படிங்கிறது 8. சோ அதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய முதல் எழுத்து ஆ அப்படிங்கிறது 8 குறிக்குது.
அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல வந்து நம்ம மெயினா பார்த்தோம் அப்படின்னா நம்ம போர் முறைகளை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருப்பாங்க. சோ அந்த போர் முறையில என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, முதல்ல போர் வீரர்கள் வந்து வாகைப்பூ அந்த மாதிரி பூக்களை வந்து சூடிட்டு போயிருந்தாங்க போருக்கு. ஏன் அந்த மாதிரி பூக்களை சூடிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா, இயற்கை அந்த பூக்கள் வந்து அப்ப அவங்களுக்கு தற்காப்பாக இருந்திருக்கு. அப்ப ஏதோச்சும் நம்ம வந்து அங்க அவங்களுக்கு ஏதாச்சும் காயம் ஆயிருச்சு அப்படின்னாலோ, இல்ல அங்க ஏதாச்சும் தொந்தரவு வந்துருச்சுனாலோ அந்த பூக்களை வந்து நல்லா மசிச்சு அந்த காயமான இடங்களை தேய்ச்சிட்டு இருந்தாங்க. சோ அதுலயும் ஒரு சில மருத்துவ குணங்கள் இருந்திருக்கு. சோ அந்த மாதிரி மருத்துவ குணங்கள் இருக்கிற பூக்களை வந்து சூடிட்டு போயிருந்தாங்க போர்ல இருக்கிறவங்க. இப்ப வந்து நம்ம இன்றைய காலகட்டத்துல வந்து நம்ம சர்ஜரி, அறுவை சிகிச்சை அப்படின்னு நம்ம போறோம். ஆனா அந்த காலகட்டத்திலேயே போர்ல இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, மருத்துவர்களும் அங்க இருந்திருந்தாங்க. போர் நடக்கிற இடத்துலயே மருத்துவர்களும் இருந்திருந்தாங்க. அங்க வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய சில கத்தி காயங்கள், கூர்மையான காயங்கள், அந்த மாதிரி தையல் போட வேண்டிய காயங்களுக்கு அந்த காலத்திலேயே அவங்க வந்து தையலும் போட்டிருந்தாங்க. சோ அந்த மாதிரி பழங்காலத்துல இருந்தே அந்த முறை வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. பின்காலத்துல அதாவது வந்து சர்ஜரி அப்படிங்கிற மாதிரி ஆங்கில மருத்துவத்துறையில கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு இதுவா இருந்தாலுமே டிஸ்இன்ஃபெக்டன்ட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். நோயாளிகளுக்கு நம்ம நோய் வந்து பரவக்கூடாது, எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் ஆகக்கூடாது அப்படிங்கும் போது டிஸ்இன்ஃபெக்டன்ட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம தமிழ் மக்கள் வந்து அந்த காலகட்டத்திலேயே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வேப்ப இலையும் பிளஸ் அந்த கடுகும் இதுவும் சேர்த்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க நோயாளி இருக்கக்கூடிய இடத்த சுத்தியிலும் தொளிச்சு விட்டுருக்காங்க. எதுக்குன்னா அது வந்து கிருமி நாசினியா வந்து அது வந்து பயன்படுத்தி இருக்காங்க. சோ அந்த மாதிரி நம்ம மக்கள் வந்து அந்த காலகட்டத்திலேயே வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஒரு ஒரு முறைய பின்பற்றி இருக்காங்க. அதுக்கு ஒரு ஒரு முறையை பின்பற்றுவதற்கும் ஒரு காரணமும் இருந்திருக்கு. சோ இயற்கையோடு ஒன்றிய வாழ்வுதான் வந்து அவங்க வாழ்ந்திருக்காங்க, மருத்துவமா இருந்தாலுமே. அதுவும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா, அப்ப வந்து நம்ம உடல் ரீதியான மருத்துவத்தை மட்டும் நம்ம இலக்கியங்கள் வந்து சொல்ல கிடையாது, மன ரீதியான மருத்துவத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஆன்மீக இது ரீதியாவும் நம்ம, அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறத விட எப்படி சொல்றது, அந்த ஆன்ம ஈடேற்றம், அதாவது ஆன்மா அப்படிங்கிறத பத்தியும் நிறைய வந்து உடல், மனம், ஆன்மா மூன்று பத்தியுமே நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல வந்து நிறைய சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய குறுந்தொகை அந்த மாதிரி நூட்களை வந்து மகப்பேறு பத்தியும் நல்லா நிறைய சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம நம்ம இப்ப வந்து நம்ம ரீசெண்டா எல்லாமே தற்காலிகத்துல எல்லாமே நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். மியூசிக்கல் தெரப்பி நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். என்னடா நம்ம இந்த மாதிரி மியூசிக் எல்லாம் கேட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு ஒரு அமைதியா இருக்கு. சோ நம்மளுடைய நோய்க்கு ஒரு விதமான ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்குது, நோயும் ஓரளவுக்கு நமக்கு வந்து அதுக்கு உதவுது நம்ம கிட்ட இருக்கிற நோய்க்கும் அப்படிங்கிற மாதிரி மன ரீதியான அமைதியும் கொடுக்குது, உடல் ரீதியான அமைதியும் நமக்கு மியூசிக் தெரப்பி அப்படிங்கிற ஒரு இது கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு நோய்களுக்கு தகுந்த ராகாஸ் அப்படிங்கிறது இருக்கு இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா. ஆனா அந்த மியூசிக்கல் தெரப்பி எல்லாமே விட நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எந்த ஒரு நோயாளியா இருந்தாலுமே அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு உறக்கமும் மன அமைதியும் உடல் அமைதியும் தேவை அப்படிங்கிறதுக்கோசரம் என்ன பண்ணிருக்காங்கன்னா குறிஞ்சிப்பண் பாடியிருக்காங்க. நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா குறிஞ்சிப்பண்ல வர நிறைய பாடல்கள் வந்து நம்மளுடைய உடலும் மனமும் ஓய்வெடுப்பதற்கான பாடல்களா தான் இருக்கும். சோ அப்பவே வந்து மியூசிக்கல் தெரப்பிக்கு இது வந்து குறிஞ்சிப்பண் பாடல்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அப்பவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதை கண்டறிஞ்சிருக்காங்க. சோ இது எல்லாமே நம்ம வந்து தெரியாம இருந்திருக்கோம். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனா முக்காவாசி பேத்துக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியாம இருந்திருக்கு. சோ மியூசிக்கல் தெரப்பி அப்படிங்கிற ஒன்னையும் நம்ம முன்னோர்கள் வந்து பின்பற்றி வந்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துல மருத்துவர்களை வந்து மதிப்புடையவர்களாகவும், ஏன்னா அவங்க சாக போற இருக்கிற நோய்களையும் அவங்க குணப்படுத்தி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுல மருத்துவருக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்திருக்கிறாங்க. மருத்துவரை எப்படி அணுகியிருக்கிறாங்கன்னா ரொம்ப மதிப்பு கொடுத்தவர்களாகவும் அணுகியிருக்கிறாங்க. மருத்துவர்களை வந்து அறிவார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவர்கள் ஏன்னா எல்லாத்தையும் நோயோட தன்மை எல்லாத்தையுமே அறிஞ்சு அவங்க மருந்து கொடுத்திருந்ததுனால அறிவார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பருவநிலைக்கு ஏற்றவாறு மருந்து எப்ப தயாரிக்கணும், எப்ப வந்து மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தமிழ் இலக்கியங்கள்ல கூறப்பட்டிருக்கு.
அதாவது நம்மளுடைய காலநிலைகள் வந்து 6 இதா இருக்கு. கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில், இந்த மாதிரி 6 இதா பிரிச்சிருக்காங்க. அந்த 6 காலகட்டத்திலையும் நம்ம எப்ப மருந்து தயாரிக்கணும், எந்த நிலையில மருந்து தயாரிக்கணும், எந்த நிலையில நோய்கள், எப்படிப்பட்ட நோய்கள் வரும், எந்த காலகட்டத்துல, அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன மருந்து வந்து நோயாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தமிழ் இலக்கியங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மருந்துக்குமே அதனுடைய நட்பு மருந்து இருக்கு, அதனுடைய பகை மருந்து இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டறிஞ்சு அதையும் எழுதியிருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். நம்ம எந்த ஒரு மருந்து அந்த நோயாளிக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நோய்க்கான நட்பு மருந்து, துணை மருந்து என்ன, நட்பு மருந்து என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. வேற மருந்து, அந்த மருந்து கூட வேற மருந்து கொடுத்தா எந்த மருந்து பகை மருந்து, அப்ப எந்த மருந்து கொடுத்தா நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கிற மருந்து வந்து முறியடிக்கப்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நோட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரிதான் மருத்துவ முறையையே பின்பற்றி இருக்கிறாங்க. இப்ப இதே தமிழ் மருத்துவ முறையை நான் ஹோமியோபதிக்கும் நான் வந்து கோரிலேட் பண்ணுவேன். ஏன்னா ஹோமியோபதியில வரக்கூடிய மெடிசன்ஸ் வந்து ஒரு சில மெடிசன்ஸ் வந்து ஃபாலோவல் மெடிசன்ஸ்னு சொல்லுவாங்க, அது வந்து துணை மருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில மெடிசன் வந்து நம்ம கொடுத்திருக்கிற மருந்தை வந்து நம்ம கொடுத்திருக்கிற மெடிசனோட பவரை வந்து முறியடிக்கும், அது வந்து ஆன்டிடோட் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதே மாதிரிதான் மாற்று மருத்துவ முறைகள்ல இருக்கு. அதுவும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா நம்ம பாரம்பரிய முறையில இலக்கியங்கள்லையும் நம்மளுடைய யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமா இதை பத்தி எல்லாமே வந்து இயற்றி இருக்கிறாங்க. தொல்காப்பியத்துல வந்து மெயினா நம்மளுடைய உடல் ரீதியான தொந்தரவுகளுக்கும் உடல் ரீதியான எல்லா விஷயங்களுக்குமே டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த எல்லாமே தொல்காப்பியத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்து தோன்றிய முதல் முதல்ல தோன்றிய ஒளி வந்து ஓம் அப்படின்னு சொல்லுவோம். பிரபஞ்சம் தோன்றும் போது தோன்றிய ஒளி வந்து ஓம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஓம் வந்து நம்மளுடைய அடி வயிற்றுல இருந்து ஆரம்பிக்குது. நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அ உ ஓ அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அகரம் வந்து அடிவயிறு, அடிவயிறுனா பின்னாடி இருந்து, முதுகுத்தண்டுக்கு பின்னாடி, அதாவது மூலாதார சக்கரம் இருக்கிற இடத்துல இருந்துதான் அந்த இது வந்து நம்ம சொல்லும் போது ஆரம்பிப்போம். சோ அதே மாதிரிதான் நம்மளுடைய ஒரு ஒரு விஷயமுமே மூலாதார சக்கரத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. நம்மளுடைய ஒரு ஒரு இதுவுமே எல்லாத்துக்குமே காரணம் மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது பேசிக் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆ சொல்லும் போது அங்க வந்து ஒலி வரும், ஆ ஊ சொல்லும் போது நடுவுல, ஓ சொல்லும் போது மேல சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆயுத எழுத்து அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்தோம் எழுத்துக்கள்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12, ஆ வச்சுதான் பேஸ் ஆயிருக்கு, உயிர் மெய் எழுத்துக்கள். அதே மாதிரி கடைசி எழுத்து வந்து ஆயுத எழுத்து அஹ். அஹ் எப்படி வந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டரான அ, இதுல ஓகாரம் அவ் ரெண்டும் சேர்ந்து வந்ததுதான் அஹ். அப்போ இந்த அஹ் அப்படிங்கிற சொல்லுக்கு என்னவா இருந்திருக்கு அப்படின்னா நம்ம தொல்காப்பியத்துல இதை குறிப்பிடல, ஆனா வள்ளலார் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா லைட்டா வந்து டச் பண்ணியிருக்காரு. ஆனா இதை வந்து நம்ம வடக்கிருந்து உண்ணா நோன்பு நோற்ற உயிர் துறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்களா, வடக்கிருந்து உண்ணா நோன்பு உயிர் துறப்பார்கள் அப்படிங்கறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப அந்த இதுல வந்து இந்த அஹ் அப்படிங்கிற வார்த்தைய ப்ரனவுன்ஸ் பண்ண வேண்டிய விதத்துல ப்ரனவுன்ஸ் பண்ணுனா 3 நாட்கள்லயே உயிர் துறந்துருவாங்களாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய அந்த வள்ளலார் இயற்றிய அந்த இதுதான். முக்கால்வாசி இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து தொல்காப்பியத்துல கூறப்பட்டிருக்கு. இப்ப நான் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே தொல்காப்பியத்துல கூறப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமந்திரம். திருமந்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உடம்பே ஆலயம். நம்மளுடைய உடம்பு தான் வந்து நம்மளுடைய ஆலயம். அப்ப நம்ம உடம்ப எந்த அளவுக்கு சுத்தமா வச்சிருக்கணுமோ, நம்ம உடம்ப எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கணும் அப்படிங்கறத சொல்ல வராங்க. அன்பே சிவம். அன்பே சிவம் அப்படிங்கும் போது நம்மளுடைய மனது குறிக்கிறது. நம்மளுடைய மனதுல ஒரு அன்பு வேணும், அமைதியும் வேணும் அப்படிங்கறத குறிக்குது. அப்ப இந்த அன்பும் அமைதியும் இருந்துச்சு அப்படிங்கும் போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்காவாசியான மனரீதியான நோய்கள் எதுவுமே நமக்கு வராது. சோ இதுதான் வந்து உடல் ரீதியாவும் திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறாங்க, மன ரீதியாவும் திருமந்திரத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திருமந்திரத்துல சிவயோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவயோகம் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, நம்மளுடைய யோகா முறை, மூச்சு பயிற்சி முறை, இது ரெண்டும் தான் சேர்ந்தது சிவயோக முறையில வரக்கூடியது. சோ யோக பயிற்சி முறைகள் பண்ணும்போது நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா, ஆன்மாவிற்கான ஒரு இதா வந்து யோகாவையும் குறிப்பிட்டிருக்காங்க திருமந்திரத்துல. சோ எல்லாமே பாத்தீங்கன்னா உடல், மனம், ஆன்மா மூன்றும் சேர்ந்ததாதான் இருந்திருக்கு திருமந்திரத்திலையும்.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மெயினா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம். திருக்குறள்ல மருத்துவத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. அந்த மருந்து அப்படிங்கிற அதிகாரத்துல நிறையவே இருக்கு. ஆனா நம்ம அந்த அதிகாரத்தை, அந்த மருந்துங்கிற அதிகாரத்துல வரக்கூடிய ஒரு குறள்கள்ல நான் வந்து அடுத்த செஷன்ல இது பொருந்துன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கொடுத்துருக்கிற டாபிக் வந்து உணவும் மருந்தும், அடுத்த செஷன்ல பொருந்தும் அந்த குறள்கள் எல்லாமே. ஆனா அதற்கு முன்னாடி அதற்கு முன்னாடி வேறு சில குறள்களும் இருக்கு. அந்த குறள்களை நான் இப்ப வந்து கோடிட்டு காட்ட விரும்புறேன். ஒரே நிமிடம். அதுல பாத்தீங்க அப்படின்னா முதல் அறத்துப்பால் அப்படிங்கிற அதிகார அறத்துப்பால்ல அதிகாரம் 32ல வரக்கூடிய 320வது குறள். அறத்துப்பால்ல 32வது அதிகாரம் இன்னா செய்யாமையில வரக்கூடிய 32வது குறள். என்ன குறள் அப்படின்னா, நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டு. இன்னொரு வாட்டி அதே குறளை படிக்கிறேன். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மத்தவங்களுக்கு துன்பம் நினைக்க கூடாது. நம்ம மத்தவங்களுக்கு துன்பம் நினைக்கும் போதுதான் மத்தவங்களுக்கும் நம்ம துன்பத்தை செய்யறோம், நமக்கும் நம்ம வந்து துன்பத்தை வாங்கிக்கிறோம். சோ மத்தவங்களுக்கு யார் வந்து துன்பம் நினைக்காம இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில துன்பமே இல்ல அப்படின்னு சொல்றாரு. மத்தவங்களுடைய வாழ்க்கையில துன்பம் இல்ல அப்படிங்கும்போது மன ரீதியா அவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சோ மன ரீதியா நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கிறோம். நம்ம வந்து எப்ப மத்தவங்களுக்கு துன்பத்தை நினைக்கலையோ அப்பவே வந்து நம்ம மன ரீதியா ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படிங்கிறத திருவள்ளுவர் வந்து இந்த குறள் மூலியமா சொல்ல வர்றாரு. இதுதான் ஒரு குறள். அடுத்த குறள் பார்த்தீங்க அப்படின்னா 360வது குறள். அறத்துப்பால் அப்படிங்கிற அதிகாரத்துல அறிவு மெய்யுணர்தல் அப்படிங்கிற இதுல அதிகாரத்துல கொடுத்திருக்காங்க. அறத்துப்பால மெய்யுணர்தல் அதிகாரத்துல 360வது குறளா கொடுத்திருக்கிறாங்க. என்ன குறள் அப்படின்னா, காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்றும் நாமம் கெடக்கெடும் நோய். காமம்னா நம்மளுடைய விருப்பம், இச்சைகள், ஆசைகள். அடுத்து காமம், வெகுளி. வெகுளினா சினம், கோபம், நமக்கு வரக்கூடிய கோபம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா மயக்கம். மயக்கம்னா அறியாமை, எதுவுமே தெரியாம இருக்கிறது. இது மூன்றும் இல்லாம போகணும். நாமம் கெடும்னா முற்றிலுமே ஒருத்தருக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதமான காமமும் வெகுளியும் மயக்கமும் யாருக்குமே இருக்கக்கூடாது, முற்றிலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எதனால அப்படின்னா, அதனால பிறருக்கும் துன்பம், பிறருக்கும் அழிவை கொடுக்கும், அவருக்கும் சொந்தமா அவங்களுக்கும் ஒரு அழிவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணு தான் வந்து மனிதர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி பலது இருக்கு தமிழ் இலக்கியங்கள்ல, பல இது குறிப்பிட்டிருக்கிறாங்க நம்ம மருத்துவத்தை பத்தியும் இலக்கியங்களை பத்தியும். நம்ம தமிழ் மொழி எப்ப தோன்றியதோ அப்பவே தமிழ் மருத்துவமும் இலக்கியமும் தோன்றிவிட்டது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். சோ இன்னைக்கு செஷன்ல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் மொழியினுடைய பழமை, தமிழ் மொழி வந்து எந்த அளவுக்கு எப்படி வந்து நம்மளுடைய பிரபஞ்சத்திற்கும் நம்மளுடைய உடலுக்கும் கோரிலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பஞ்சபூதங்களும் நம்ம உடல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இலக்கியங்களையும் எப்படி வந்து சொல்லிட்டு வராங்க, சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இலக்கியங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆச்சாரக்கோவையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம், திருமந்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம், தொல்காப்பியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம், திருவள்ளுவர் திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதுதான் வந்து இன்னைக்கு செஷன்ல நம்ம பார்த்தது. சோ நம்ம பாரம்பரிய முறையை பின்பற்றுவோம், தமிழ் மருத்துவத்தை பின்பற்றுவோம், எப்பவுமே நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். முன்னோர்கள் பின்பற்றி வந்த வழியை நம்ம பின்பற்றுவோம். இதுவரைக்கும் பின்பற்றல அப்படின்னாலும் இனியாவது முன்னோர்கள் எந்த வழியில பின்பற்றி இருக்காங்க அப்படிங்கிறதை கற்று அந்த வழியில பின்பற்றுவோம் அப்படிங்கிறத சொல்லி இந்த வகுப்பை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றிங்க சார். எனக்கு தெரிஞ்சதை நான் பகிர்ந்ததற்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் இருந்தாலும் கேட்கலாம்.
ஆக்சுவலி நீங்க இவ்வளவு விஷயத்த ஷேர் பண்ணும்போது என்னால எதுவுமே பேச முடியல. ஏன்னா வந்து நீங்க டிராவல் பண்ற விதம் அப்படி, ஓகேவா?
ஓகே.
இப்ப லேட்டஸ்டா ஆயிட்டு இருக்கு, அந்த விஷயமும் நீங்க சொல்ற விஷயமும் ஒன்னா போகுது.
ம் ம்
பெண் லைஃப் ஜேர்னியும் நம்ம தமிழனின் நீங்க பேசின டாபிக்கும் லிங்க் பண்ணி பார்க்கும்போது தனி உலகம்.
ம். ஆமா.
நம்ம இயற்கை மருத்துவத்தை எடுத்து பார்க்கும் போதும் தனி உலகம். ஸோ இதை வச்சு நம்ம நிறைய டிராவல் பண்ணுவோம்.
ம்
ஃபியூச்சர்ல வந்து இது ரிலேட்டட் டாபிக்ஸ் நம்ம பிளான் பண்ணுவோம். Again actually thank you so much first ஆக்சுவலா.
ம் ம்
ஏன்னா லைவ்ல நிறைய பேர் இருக்காங்க, ஆனா ஸ்ட்ரென்த் வந்து மினிமம் காமிச்சிட்டு இருக்கு. ஏன்னா வந்து மினிமம் ஏற்கனவே சொன்னதுதான், குறைஞ்சது லைவ்ல வந்து ஸ்கைப்ல போடும்போது வந்து குறைஞ்ச பீப்புள்ஸ் தான் பார்ப்பாங்க, மக்களை அந்த போய் ரீச் பண்றது.
ம் ம்
நம்ம வந்து வியூல டெலிகிராம் ஸ்டாட்டிஸ்டிக் பிரகாரம் பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3000ல இருந்து 4000 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வளவு விஷயத்த நீங்க வந்து ஷேர் பண்ணிருக்கீங்க அப்படின்றத வந்து சின்ன சின்ன விஷயம் தான், நம்ம மறந்த விஷயத்த வந்து இவ்வளவு பொறுமையா எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆக்சுவலி ஒரு ஹோமியோபதி டாக்டரால மட்டும்தான் முடியும்.
ம் ம்.
Thank you. இந்த நேரத்துல திவ்யா மேம் நன்றி சொல்லிக்கிறேன், ஏன்னா அவங்க தான் உங்களை ரெஃபரன்ஸ் பண்ணாங்க.
நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க.
Thank you so much.
ம் ம். நன்றிங்க Sir.
Thank you. மீண்டும் இன்னொரு டாபிக்ல சந்திப்போம், முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா thank you,
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க.
நல்லா இருந்தது, நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. Thank you so much.
நன்றிங்க சார், நன்றிங்க.
ஆக்சுவலி புதுசா பவித்ரான்னு ஒருத்தவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. மேடம் இருக்கீங்களா?
ஓகே.
அன்மியூட் பண்ணலாம். அவங்களுக்கு செட்டிங்ஸ் பண்ணணுமா நான் தெரியலையே மொபைல்ல. சரி ஓகே, நான் பேசிக்கிறேன். அவங்க செட்டிங்ஸ் பர்மிஷன் செட்டிங்ஸ்ல போய் மைக்ரோஃபோன் பர்மிஷன் ஆன் பண்ணணும். கேக்குதா? சரி okay, thank you so much. நம்ம முடிச்சுக்கலாம். Thank you. நான் உங்க லைனுக்கு வரேன்.
ஓகேங்க.
Thank you, thank you.
நன்றி.